வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் pregnancy தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தோழி நம்மளுடைய கமெண்ட்டில் வந்து கேட்டிருந்தாங்க, அக்கா என்னுடைய கணவருக்கு வந்து சுகர் லெவல் ரொம்ப அதிகமாக இருக்குது, நாங்கள் வந்து ப்ரெக்னென்சிக்கு ரொம்ப வருஷமாக பிளான் பண்ணுறோம், எங்களுக்கு வந்து சக்ஸஸ் ஆகலை, எப்படி சக்ஸஸ் பண்ணுறது, சுகர் இருக்கிறதுனால குழந்தை பாக்கியம் தள்ளி போகுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ பெண்களுக்கு மட்டுமே நம்ம எப்போவுமே இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுப்போம். கொஞ்சம் ஆண்களுக்கும் வந்து இந்த மாதிரி விஷயங்களில் நம்ம கவனமாக இருந்துக்கிட்டோம்னா சீக்கிரமே நம்மளால் pregnancy அடைய முடியும். அது எப்படிலாம் நம்ம கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும், எதெல்லாம் அவாய்ட் பண்ணணும், அந்த சுகர் இருக்கிறதுனால எப்படி நமக்கு pregnancy தள்ளி போகுது அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்த்துடலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. karbam தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். தோழி வந்து கணவன் மனைவி இருவருக்குமே வந்து 35 வயதிற்கு மேலே ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருந்தாங்க. சாதாரணமாகவே நம்ம வந்து குழந்தைக்கு முயற்சி செய்யும் பொழுது உடல்நிலையில் ரொம்பவே கவனமாக இருக்கணும். அதனால தான் நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணுறதுக்கு முன்னாடியே நீங்கள் நல்ல நியூட்ரிஷனான ஃபுட் எடுத்துக்கோங்க. ரெண்டாவது நல்ல மல்டிவிட்டமின் சப்ளிமெண்ட்ஸ் எடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் pregnancy பிளான் பண்ணிங்கன்னா அந்த கருவிற்கு வந்து பாதிப்பில்லாத ஆரோக்கியமான கருவாக உங்களுக்கு வந்து தங்கிரும். நிறைய தோழிகள் சொல்கிற கமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, குழந்தை தங்குச்சி ஆனால் வந்து இதய துடிப்பு இல்லை, எனக்கு வந்து பாசிட்டிவ்னு 2 லைன்ஸ் வந்தது, கொஞ்ச நாள் கழித்து எனக்கு வந்து நெகட்டிவ் ஆகிடுச்சு, பீரியட்ஸ் ஆகிடுச்சு, 4 மாத கரு வந்து திடீர்னு வந்து எனக்கு வந்து கலைஞ்சிருச்சு, குழந்தை இறந்துருச்சுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ்லாம் வர்றதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆரோக்கியம் இல்லாத கருமுட்டையும் ஆரோக்கியம் இல்லாத விந்தணுவும் இணையிறதுனால வரக்கூடிய பிரச்சனைகள் தான் இதெல்லாம். இதெல்லாம் இல்லாமல் ஆரோக்கியமாக karbam தங்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு பேஸ்மெண்ட் நமக்கு வந்து பர்ஃபெக்டாக இருக்கணும். அப்போ என்ன பண்ணணும், நம்மளோட உடல்நிலையில் ரொம்பவே கவனமாக இருக்கணும். தைராய்டாக இருக்கட்டும் அல்லது வேறு ஏதாச்சும் ஹார்மோன்ஸாக இருக்கட்டும், சுகர், பிபி எல்லாமே வந்து கரெக்டான அளவில் இருக்கும் பொழுது நம்ம ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணோம்னா 100% ஷுவராக நமக்கு வந்து நல்ல ஆரோக்கியமான karbam வந்து சீக்கிரமே வந்து தங்கிரும். சரி, இப்போ நமக்கு வந்து சுகர் இருக்குது, ஆணுக்கு வந்து சுகர் இருக்குது, இது வந்து கர்ப்பத்தை பாதிக்குமான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக பாதிக்கும். அதாவது அந்த சுகர் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா விந்தணுக்களுடைய தரம் வந்து ரொம்ப குறைவாக இருக்கும். விந்தணுக்களுடைய எண்ணிக்கையாக இருக்கட்டும், motility யாக இருக்கட்டும், எல்லாமே வந்து கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். அவங்களுக்கு வந்து இந்த செக்ஷுவல் இன்ட்ரெஸ்டே வந்து கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். அடுத்தது வந்து ஆண்களை பொறுத்த வரைக்கும் சுகர் லெவல் நம்ம வந்து எப்போவுமே செக் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. HbA1c வந்து ஒரு 6க்குள்ளே ஒரு 6.5க்குள்ளே இருக்குது அப்படின்னும் பொழுது நம்ம ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணுறது ரொம்பவே பர்ஃபெக்டான நேரம். இல்லை அதுக்கு மேலே இருக்குது சுகர் லெவல் அப்படின்னும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் அதை ரெடியூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணுறது தான் நல்லது.
நிறைய சமயத்தில் இது அதிகமாக இருக்கும்போது கர்ப்பமே தங்காது. மீறியும் ஒருவேளை கர்ப்பம் உருவாயிடுச்சு அப்படின்னா அந்த கருவில் பாதிப்பு ஏற்படுறதுக்கு 40லேருந்து 50% வாய்ப்புகள் இருக்குது. மீதி வந்து பார்த்திங்கன்னா கர்ப்பம் வந்து நல்லபடியாக தங்கிடும். அந்த 40லேருந்து 50% வாய்ப்பை கூட நம்ம வந்து தரக்கூடாது அப்படின்னு நம்ம நினச்சோம்னா ஃபஸ்ட்டு உங்களுடைய சுகர் லெவலை ரெடியூஸ் பண்ணிவிட்டு கரெக்டான அளவில் இருக்கும் பொழுது நீங்கள் வந்து ப்ரெக்னென்சிக்கு வந்து பிளான் பண்ணுங்கள். சரி, இப்போது நம்ம எப்படி இந்த சுகர் லெவலை ஆண்களுக்கு வந்து ரெடியூஸ் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பெண்களை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து வெந்தய வாட்டர் வந்து எடுத்துப்போம். இது வந்து ஹார்மோன்ஸ்க்கும் நல்லது. சேம் டைம் நமக்கு பிசிஓடி ரெடியூஸ் பண்ணுறதுக்கு இன்சுலின் அளவை அதிகரிச்சும் கொடுக்கும் அப்படின்றத நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? இதையே வந்து ஆண்களுக்கும் வந்து நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். ஆண்களுக்கும் வந்து வெந்தய டீ கொடுக்கறது நல்லது தான். அவங்களுக்கு செமன் குவாலிட்டியும் வந்து இம்ப்ரூவ் ஆகும். அதே சமயத்தில் இந்த சுகர் லெவலும் வந்து கண்ட்ரோல் ஆகும். ஆனால் வந்து ஒன்று விட்டு ஒரு நாள் மட்டும் கொடுங்க, தினமும் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அடுத்தது நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோவில் வந்து பார்த்துருந்தோம், நிறைய ப்ரௌன் ரைஸ் பிளாக் ரைஸ் எடுத்துக்கிறது ஃபர்டிலிட்டிக்கு ரொம்பவே நல்லது, ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ப்ரௌன் ரைஸ் எடுத்துக்கிறதுனால ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையின் அளவு நமக்கு நல்லாவே மட்டுப்படும். அது மட்டும் இல்லாமல் குழந்தை உருவாகிறதுக்கும் ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். அதனால் வாரத்தில் ஒரு 3 நாட்களாவது மதிய நேரத்தில் மாப்பிள்ளை சம்பா, குதிரைவாலி, கருப்பு கவுனி அரிசி, ப்ரௌன் ரைஸ்ன்னு சொல்லக்கூடிய ஏதோ ஒரு அரிசியில் வந்து நீங்கள் வந்து சாதம் எடுத்துக்கோங்க. டேஸ்ட்டு கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். ஆனால் உங்களோட ப்ரெக்னென்சிக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணக்கூடியது இதுதான். அடுத்தது ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், 10 பூண்டு பல், மிளகு, சீரகம், மஞ்சள் பொடி இதெல்லாமே வந்து உணவில் அதிகமாக சேர்த்துக்க பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு வெளி உணவுகளை அவாய்ட் பண்ணிடுறது ரொம்பவே நல்லது. அதுலேயே முக்கியமாக ஃப்ரைட் ரைஸ் இந்த மாதிரியான ஜங்க் ஃபுட், ஃபாஸ்ட் ஃபுட் மாதிரியான உணவுகளை வந்து தவிர்த்துடுங்க. முக்கியமாக பேக்கரி உணவுகளை தவிர்த்துடுங்க. அடுத்தது நம்ம தவிர்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ரொம்ப அதாவது ஒரே இடத்துல உட்காந்து ஒர்க் பண்ணுற சூழ்நிலை உங்களுக்கு இருக்குது அப்படின்னா ஒரு 20 நிமிஷத்துக்கு ஒரு முறை, அட்லீஸ்ட் ஒரு 3/4 மணி நேரத்திற்கு ஒரு முறையாச்சு நீங்கள் வந்து எழுந்து நடக்கிற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் காலையில் ஒரு 20 நிமிஷம், ஈவினிங் ஒரு 20 நிமிஷம் கம்பல்சரி நீங்கள் நடக்கணும். எந்த அளவுக்கு வாக்கிங் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய சுகர் வந்து கண்ட்ரோலில் இருக்கும், நல்ல லோக்கு வரும். நிறைய ஸ்வீட்ஸ் இருக்கக்கூடிய உணவு வகைகள், பலகாரங்களை நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. அடுத்து ஆவாரம் பூ டீ குடிக்கிறது, அதிகப்படியான காய்கறிகள் கீரைகளை உணவில் சேர்க்கிறது உங்களுடைய சர்க்கரை அளவை குறைக்கிறதுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். சிறுதானிய உணவுகளான மக்காச்சோளம், கம்பு, கேழ்வரகு இதெல்லாமே நீங்கள் எடுத்துக்கும் பொழுதும் உங்களுடைய சர்க்கரை அளவை குறைக்கிறது மட்டும் இல்லாமல் karbam அடைவதற்கான வாய்ப்பை அதிகப்படுத்த இது ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். வாழைத்தண்டு, வாழைப்பூ, முருங்கைக்காய், முருங்கைக்கீரை, முருங்கை பிசின், பாதம் பிசின் இது எல்லாமே நீங்கள் வந்து ரெகுலராக உணவில் வந்து எடுத்துகிட்டு வரலாம். வகைகளில் பார்க்கும் பொழுது அதிக அளவில் பாதாம், வால்நட், பச்சை வேர்க்கடலை, பூசணி விதை இதில் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் நமக்கு ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்குது, ஜிங்க்கும் வந்து அதிகமாக இருக்குது.
இது உங்களுடைய விந்தணுக்களின் தரத்தை உயர்த்தி sperm டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்காகவும் அதிக அளவில் உற்பத்தி செய்கிறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். பழங்களில் பார்க்கும்பொழுது தினம் ஒரு கொய்யா பழம், ஒரு மாதுளை பழம், ஒரு செவ்வாழை பழம் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லை செவ்வாழை வந்து உங்களுக்கு வந்து சர்க்கரை அதிகப்படுத்தும், சிலருக்கு வந்து இது வந்து ஒத்துக்காது, அதை மட்டும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஆனால் தாராளமாக மாதுளை பழமும் கொய்யா பழமும் நீங்கள் வந்து தினமும் எடுத்துக்கலாம். உங்களுடைய சர்க்கரையை கண்ட்ரோலாக வச்சுக்கிறதுக்காகவும் அதே சமயத்தில் கர்ப்பம் அடைய முயற்சி செய்கிறவங்களுக்கு சீக்கிரமே கர்ப்பம் அடையும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க இந்த ரெண்டு பழங்களுமே ரொம்பவே முக்கியம். எப்போவுமே பெண்களுக்கு இது ரொம்பவுமே முக்கியமான பழங்கள். அதே சமயத்தில் ஆண்களுக்கும் அவங்களுடைய சமனுடைய தரத்தை உயர்த்துறதுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். அதிக அளவு டீ காஃபி குடிக்கிறது, ஸ்மோக் ட்ரிங்க் பண்ணுறது, உடல் உழைப்பு இல்லாமல் இருக்கிறது, இது எல்லாமுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சர்க்கரை அளவை உடலை வந்து அதிகப்படுத்துறதுக்கான வாய்ப்பை வந்து நமக்கு வந்து கொடுக்குது. ஸோ இதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே ஓரளவுக்காச்சு உங்களுடைய சர்க்கரை அளவை குறைக்க முடியும். அடுத்தது அதிகப்படியாக வியர்வை சிந்தக்கூடிய வேலைகள், வியர்வை சிந்துற மாதிரியான ஒர்க் அவுட்ஸ் ஏதாச்சும் நீங்கள் வந்து செய்யலாம். அதிகமாக ஜாக்கிங் பண்ணுறது, ஷட்டில் கார்க் விளையாடுறது, இந்த மாதிரி உங்களை ஆக்டிவாக வச்சுக்கிறதுக்கு என்ன மாதிரியான உடற்பயிற்சிகள் உங்களுக்கு பிடிக்குதோ அதை வந்து செய்யுங்க. இப்போ நான் சொல்லியிருக்க விஷயங்கள் எல்லாமே வீட்லேயே சுலபமாக எப்படி நம்ம சுகரை வந்து கண்ட்ரோலுக்கு எடுத்துகிட்டு வர்றது அப்படிங்கிறத பற்றியது. மாத்திரைகள் இல்லாமல் சுகரை ஃபுல்லாக ரெடியூஸ் பண்ணுறதுக்கு சில ஹோம் ரெமிடிஸ் வந்து இருக்குது. நான் வந்து அதை வந்து அடுத்த பதிவில் கொடுக்குறேன். அதாவது ஆண்களுக்கான ஹோம் ரெமிடிஸ் வந்து இருக்குது. ஸோ அதை நீங்கள் கண்டினியூஸாக நீங்கள் வந்து அதை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுடைய ரத்த சர்க்கரை அளவு குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதை அடுத்த பதிவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்துட்டு இருக்க தோழிகள் எல்லாருக்குமே கூடிய சீக்கிரமே நல்ல முறையில் ஆரோக்கியமான karbam தங்கணும் சொல்லிட்டு நானும் மனதார வாழ்த்துறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம் தோழி. நன்றி.